Hi friends, welcome back to my channel. சமீப காலமாக கேளக்கியர் சித்தரோட வருகையை பற்றியும் அவருடைய சிறப்புகள் பற்றியும் நிறைய பார்த்துட்ருக்கோம், நிறைய பேசிகிட்ருக்கோம். ஆனாலும் நிறைய பேர் கேட்குறீங்க, கேளக்கியர் சித்தர் எங்களுக்கு இன்னும் கனெக்ட் ஆகலை, அவர் எப்படி சீக்கிரம் நெருங்குறது, அவர் எப்படி நம்ம சீக்கிரம் வந்து நம்ம பூஜைக்கு அவர் எப்படி சீக்கிரம் வருவார், என்னோடய பிரச்சனைகளை தீர்ப்பாருன்னு அப்படி கேட்குறவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேளக்கியர் சித்தர் பற்றி அறிஞ்சிட்டு அவரோட பூஜையை ஏனோ தானோன்னு பண்ணால் சித்தர் வந்துட மாட்டாருங்க. அவருடைய பூஜையை பண்ணுறதுக்குன்னு ஒரு சில வழிமுறைகளை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நம்மளை போலவே பல பேர் வந்து கேளக்கியர் சித்தரோட மந்திரத்தை சொல்கிறாங்க, அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு மட்டும் நடக்கலை அப்படின்றதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு நம்ம தேடணுங்க. அந்த காரணமே நமக்கு வந்து அது பதிலாகவே மாறும். நமக்கு கேளக்கியர் சித்தர் வழிபாட்டை ஒரு நாளைக்கு 3 தடவை செய்யலாம். அந்த 3 வேளையும் செஞ்சால் கேளக்கியர் சித்தர் கண்டிப்பாக நம்ம கூட உடனே கனெக்ட் ஆவார். ஒன்று பிரம்ம முகூர்த்த நேரம், அது எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது 11:45லேருந்து 12:15க்குள்ளே, அதையும் தவற விட்டுட்டா நைட்டு வந்து 10:45லேருந்து 11:15க்குள்ளே, இந்த 3 நேரத்துலையும் அவரை வழிபடலாம். அவரை வழிபடும் போது யூஸ் பண்ண அகல் வச்சு நம்ம விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. கண்டிப்பாக முதல் தடவை வழிபடும் போது புது அகலில் தான் விளக்கேற்றணும். அதுவும் மண் அகல் மட்டும்தான் நம்ம வாங்கி ஏற்றணும். அதுக்கப்புறம் அதே அகலே நம்ம டெய்லி யூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு வாட்டியும் புது அகல் வாங்கணும்னு கிடையாது. அதே மாதிரி அதில் ஊற்றுற எண்ணெய்லேயும் சிறப்பு இருக்குங்க. அதில் ஊற்றுற எண்ணெய் கண்டிப்பாக நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம சித்தர் சீக்கிரமாகவே கனெக்ட் ஆவார். எப்பயுமே சொல்லுவாங்கங்க, நெய் தீபம் ஏற்றும் போது நெய்யோட வாசனை தெய்வத்தை வந்து ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க நம்ம கேளக்கியர் சித்தரோட வழிபடும் போதும் நம்ம அது வந்து நெய் விளக்காக ஏற்றுறது மிகவும் உத்தமம். அடுத்தது கேளக்கியர் சித்தர் பூஜை பண்ணும் போது நம்ம சாமிக்கு பூஜை பண்ணால் எப்படி சுத்தம் பத்தமாக இருப்போமோ அதே மாதிரி தான் சித்தர்களும் கடவுளுக்கு சமமானவர்கள் தான். ஸோ அவங்கள பூஜை பண்ணும் போதும் நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும். வீட்டில் தானே இருக்கோம், நைட்டி போட்டுகிட்டே பூஜை பண்ணிடலாம் பரவாயில்ல அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக நைட்டிலாம் போடாமல் நல்ல துணி போட்டுட்டு பூஜை பண்ணுங்க. நம்ம ஒரு சாமி கோயிலுக்கு போகிறோன்னா எந்த துணி வேணாலும் போட்டுட்டு போயிடுவோமா? கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் நம்ம எங்கேருந்து வழிபட்டாலும் நம்ம வழிபட போகிறது வந்து கடவுளுக்கு நிகரானவங்களை தான். அதுவும் நம்ம வேண்டுதல் நிறைவேறணும், நம்ம கஷ்டம் தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை முன்னிறுத்தி நம்ம வேண்டும் போது அந்த வேண்டுதலுக்குரிய வழிமுறைகளையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாதாங்க சீக்கிரம் நம்மக்கிட்ட சித்தர் வந்து கனெக்ட் ஆவார். மாதிரி எப்போ நம்ம பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம கிழக்க பார்த்து தான் உட்காரணும். நம்ம கிழக்க பார்த்து உட்காந்து அகல் தீபம் ஏற்றுற தீபம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணுங்க. இந்த ப்ரொசீஜரில் தான் கேளக்கியர் சித்தரை வழிபடணும். கேளக்கியர் சித்தர் மந்திரத்தை நீங்கள் 108 தடவையோ 1008 தடவையோ சொல்லும் போது பக்கத்தில் கிளாஸில் தண்ணி வைக்கிறீங்கள, அந்த தண்ணி இன்கேஸ் உங்களுக்கு திடீர்னு தாகம் ஏற்பட்டாலோ, எப்பயுமே சித்தர்களை வழிபட்டால் சில சமயத்தில் வந்து நம்மள அறியாமையே நம்ம உடம்பு வந்து திடீர்னு சிலிர்க்கும், ஒரு மாதிரி பதட்டம் அடையும். அது மாதிரி இருக்கிற போது அந்த தண்ணியை எடுத்து நம்ம குடிச்சிக்கலாங்க. இல்லைனா பூஜை முடிகிற வரைக்கும் அது மாதிரி எதுவுமே நமக்கு ஆகலைன்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து குடிச்சோன்னா உடம்புல இருக்க தீராத வியாதி கூட நாளடைவில் சரியாகுங்க. அதே மாதிரி சித்தரை வழிபடும் போது கண்டிப்பாக அந்த டைம் வந்து நம்ம நான்வெஜ்ஜை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் சித்தர் வழிபட்டதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அந்த பூஜையை பண்ணாதீங்க. இப்படி நம்ம இந்த ப்ரொசீஜர்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக சித்தர் வந்து நம்ம பிரார்த்தனைக்கு வருவாருங்க. இது மாதிரி பண்ணுறவங்க வேண்டுதல் தான் நிறைவேறுதுன்னு நம்ம நிறைய கேட்குறோம். நிறைய பேர் வீடியோஸில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க, எங்களுடைய வேண்டுதல் 2 நாளில் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இது மாதிரி ப்ரொசீஜர்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ தெரிஞ்ச வச்சு தெரியாமல் ஒரு சில தப்பு பண்ணுறதுனால தான் சித்தர் வந்து நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் கனெக்ட் ஆகிறது இல்லை. இதுதான் அதுக்கு ரீசனுங்க. அதே மாதிரி சித்தர் பார்த்திங்கன்னா முருகர் பக்தர்களையும் சிவன் பக்தர்களையும் கண்டிப்பாக அவரே நெருங்கி வருவாருங்க. நீங்கள் சித்தரை தேடி போக தேவையில்ல, அவரே உங்களுக்கு கண்டிப்பாக அவரை உணர்ற ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும். யாரோ ஒரு மூணாவது மனுஷால் மூலியமாகவோ இல்லை திடீர்னு யூடியூப் வீடியோவில் உங்களுக்கு இது kelakiyar siddhar பற்றி வீடியோ தெரியலாம். இது மாதிரி தான் எனக்கு சித்தர் வந்து கனெக்ட் ஆனாருங்க. எனக்கும் சித்தர் யாருன்னே தெரியாமல் தான் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் யூடியூப் வீடியோவில் ஆஸ்ட்ராலஜர் அசோகா ஆஸ்ட்ராலஜர் வீடியோ பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே நான் வந்து முருகர் பக்தர் தான். அது மாதிரி முருகர் பக்தர்களையும் சிவன் பக்தர்களையும் சித்தர் வந்து அவரே தேடி வராருன்னு சொல்லிட்டு இந்த கேளக்கியர் சித்தரை முதல் முதல்ல பார்த்த அசோகா ஆஸ்ட்ராலஜரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அவரோட வீடியோவில். நிறைய பேருக்கு வந்து பூஜை பண்ண உடனேயே வெள்ளை வண்ணத்து பூச்சியோ கருங்குளவியோ இல்லை நறுமணம் வாசனை வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய வேண்டுதல் நிறைவேறலைன்னு சொல்லிட்டு. அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் அவர்கிட்ட ப்ராக்ரஸ் ஆகிட்டுருக்குன்னு தாங்க அர்த்தம். உங்கள் வேண்டுதல் கூடிய சீக்கிரமே நிறைவேற போகுதுன்னு. அதனால் மனசு விட்டுறாதீங்க. நம்ம வேண்டணும், இத்தனை நாள் ஆச்சு, இது நம்மளுக்கு நடக்கலை, விட்டுறலாம்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேற போகுதுன்னு தான் அதோட அர்த்தமே. அதே மாதிரி வைக்கிற வேண்டுதலும் முதல் வாட்டி நீங்கள் கேளக்கியர் சித்தரை வழிபட போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நினச்சிக்கோங்க, இது எனக்கு நடக்கணும், இது எனக்கு நடத்தி வையுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம வேண்டுதல் வேணுன்னே நடந்துட்டால் நம்மளுக்கு நம்பிக்கை அதிகமாகுங்க. நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை வேண்டிட்டு இது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயம் 2 நாள்லேயோ இல்லை 4 நாளுக்குள்ளேயோ அது நடந்தே தீருங்க. கேளக்கியர் சித்தரை நான் சொன்ன மாதிரி ப்ரொசீஜரெல்லாம் நீங்கள் வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயம் ரொம்ப சின்ன விஷயம்னா 2 நாள்லேருந்து 4 நாளுக்குள்ளேயே நடக்கும். இந்த சின்ன விஷயத்தை வேண்டிட்டு அது நடந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய விஷயமா கேளுங்க. அது கண்டிப்பாக 1 மாதம் 2 மாதத்துல நடக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவர்கிட்ட உங்களுடைய லைஃப் டைம் ஆம்பிஷனை கேளுங்க, கண்டிப்பாக சித்தர் அதை நிறைவேற்றி வைப்பார்.
நீங்கள் சித்தர் மந்திரத்தை சொல்லும் போது முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது, வீட்டில் அம்மா அப்பா இருந்தால் அம்மா அப்பாவை திட்டக்கூடாது, எகுத்து பேசக்கூடாது. குழந்தைங்கள் இருந்தால் குழந்தைங்கள அடிக்கக்கூடவே கூடாதுங்க. இதெல்லாம் வந்து சித்தர்களுக்கு பிடிக்காது. இது மாதிரி ஒரு சில தவறுகள் நம்ம பண்ணுறதுனால தான் நம்ம சித்தரை சீக்கிரம் நம்ம கனெக்ட் பண்ண முடியலைங்க. இப்படி நான் சொன்ன முறையெல்லாம் ஃபாலோ பண்ணி கேளக்கியர் சித்தரை மனசார ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar namo நமகன்னு சொல்லி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும், நம்பிக்கை வைங்க. அதே மாதிரி நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் முதல்லயே இந்த வீடியோவில். கேளக்கியர் சித்தரை வழிபடும் போது நீங்கள் என்ன பிரச்சனையை நினச்சி வழிபடுறீங்களோ பிரச்சனை நல்லபடியாக உங்களுக்கு நிறைவேறிடுச்சுன்னு நினச்சிட்டு நீங்கள் அந்த வேண்டுதலை பிரார்த்திக்கணும் அவர்கிட்ட. அதை பாசிட்டிவாக நினைக்கணும். எப்பயுமே நம்ம பாசிட்டிவாக நினைக்கிற ஒரு விஷயம், அந்த விஷயம் சீக்கிரமாகவே நமக்கு நடந்துரும்ன்றது தாங்க இதோடைய பேக்ரவுண்ட் ரீசனே இதுதாங்க. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையை நினச்சி இந்த பிரச்சனை எனக்கு தீரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. இந்த பிரச்சனை எனக்கு சரியாயிடுச்சுன்னு நினச்சிட்டு அவரை விளக்கேற்றி ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar namo நமகன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கேளக்கியர் சித்தர் உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பாருங்க. கேளக்கியர் சித்தர் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை கேளக்கியர் சித்தர் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி இருந்தால் அதை பற்றியும் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கு அது யூஸ் ஆகுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.